P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. திரையரங்கில் வசூல் மழை பொழிந்திருக்குது. கேப்டன் பிரபாகரனை எப்படி கொண்டாடினாங்க, எந்தெந்த திரையரங்கில் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குதுன்னு தான் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். பொதுவாக கேப்டன் பிரபாகரன் பிரம்மாண்டமான ஒரு வெற்றி முதல் நாளே கொடுத்துருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வெளிவந்த திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் இளையராஜா இசையில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பலரும் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் சரத்குமார், ரூபினி, ரம்யா கிருஷ்ணன், மன்சூர் அலிகான் வில்லத்தனத்தில் மிரட்டியிருப்பார். ஒரு அருமையான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு சூப்பர் திரைப்படம் நேற்று ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு கேப்டன் பிறந்த நாளுக்கு முன்னே ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க செலிப்ரேஷனாக. இந்த திரைப்படம் முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகும் தேட்டருக்கு வந்து அந்த மவுசு இன்னும் குறையிலையே, அதுதான் நிற்கிறாங்க பாருங்க மக்களோட மனசுல. இப்படி ஒரு திரைப்படத்தை எடுக்க முடியுமா அப்படின்னு எல்லாரோட ரிவ்யூவும் பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குது. புஷ்பாவை வந்து கம்பேர் பண்ணாதீங்க, இந்த படத்தை பார்த்து தான் அந்த படம் எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி ஒவ்வொருவரும் ரிவ்யூ கொடுக்கும்போது படத்தோட கதை எவ்வளோ அருமையாக அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு டெக்னாலஜியும் இல்லாத காலத்திலே அப்போவே இப்படி ஒரு ஷாட் எடுத்திருக்கிறாங்க படம். பிரம்மாண்டம் என்பது இப்படி தான் ஒரு பிரம்மாண்டம். அந்த அளவுக்கு அதிக வசூலில் எடுத்திருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அதிக பொருள் செலவில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் கேப்டன் பிரபாகரன். இப்போ எல்லா ஊர்களையும் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஒன்று ரெண்டு இடத்துல. சில பேருக்கு வந்து தெரியல, பத்திரிகையில் நான் வெளியிடலை. என்ன காரணம்னா கூலி திரைப்படம் வருது, சன் பிக்சர் இதுனால பத்திரிகையில் விடலை. பத்திரிகையில் விட்டுருந்தா எல்லா தினத்தந்தி தினப்பேப்பர்லாம் அந்த ஷோ ஓடுற இடத்துல பொதுவாக எல்லா திரையரங்கும் விடுவாங்க. எதனால் இது பண்ணாங்கன்னு தெரியல. எல்லா பத்திரிகையிலையும் விட்டுருந்தா பொதுவாக எல்லா கிராமப்புற மக்களுக்கும் தெரியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லையும் புக் பண்ணி போயிருந்தாங்க. கமலா திரையரங்குலேருந்து பொதுவாக சென்னை சிட்டியில் இருக்க திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷோ ஓடுற இடமும் இருக்குது, நாலு ஷோ ஓடுற இடம். ரோகிணி தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவு எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் அளவுக்கு பல திரையரங்கில் ஓடிச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா அந்த ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விசில் பறக்குது. கேப்டன் வர இன்ட்ரோடக்ஷன் சீனாக இருக்கட்டும், மற்றபடி எல்லா இடங்களிலுமே. இப்போ சென்னையை பொறுத்த வரைக்குமே ஓரளவு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நல்லா கொடுத்துருக்கு. அதனை தொடர்ந்து மதுரை மதுரை மதுரையிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல வசூல் தான் அடிச்சிருக்குது. மதுரை, திருநெல்வேலி, திருச்சி, திருச்சியிலாம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லு தான். ஏன்னா கேப்டன் ரசிகர் அந்த தஞ்சாவூர் மாவட்டம் அங்கே இருக்கவங்க எல்லாருமே கிராமப்புறம், சேலம், அதுபோல் காஞ்சிபுரம், இந்த மாதிரி விழுப்புரம், வேலூர், எல்லா ஊர்களிலுமே திரையரங்கில் கட் அவுட் பேனர்கள் பிரமாதமாக கேப்டன் பிரபாகரனுக்கு வரவேற்பு கொடுத்து அந்த திரைப்படம் அப்போ ரிலீஸ் ஆகும்போது எப்படி இருக்குமோ, ஒரு புதிய திரைப்படத்திற்கு எப்படி ஒரு வரவேற்பு இருக்குமோ அந்த மாதிரி கொண்டாடினாங்க. நேற்றைய தினத்தில் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் விஜய பிரபாகரன், இன்னும் பாண்டியன் எல்லாருமே கண்டு மகிழ்ந்து அப்பாவோட படம் வேற லெவலில் எடுத்துருக்கிறாரு ஆர் கே செல்வமணி சார்னு சொல்லி அவங்களும் பேட்டி கொடுத்துருக்குறாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சென்னை மீஞ்சூரில் இப்பவும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இன்றைய நாள்ல இருந்து மாயாஜாலு மற்றும் ராம்தாஸ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா சுங்குவாரி சத்திரத்தில் கிட்டத்தட்ட இருபத்தெட்டாம் தேதி வரை ஓடும். பொதுவாக ரோகிணி திரையரங்கில் ரெகுலராக அந்த பன்னெண்டரை ஷோ இந்த ஷோலாம் ஓடுது. பிவிஆர் காசி தேட்டர்லையும் அசோக் பில்லரில் ஓடிக்கிட்டு இருக்குங்க. அடுத்து பிவிகே எஸ்கேஎல் மகள்லையும் ஓடுது. சிவசக்தி வியாசர்பாடியில் ஓடிக்கிட்டு இருக்கு. பெரம்பூரில் பார்த்தீங்கன்னா நாலரை ஷோ ஓட்டுறாங்க. அது மாதிரி தாம்பரத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஆர் தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்குது. தாம்பரத்தில் வரதராஜன் மற்றும் குருவம்பேட்டை பார்த்தீங்கன்னா வெற்றி தேட்டர்லையும் ஓடுது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கணேஷ் தேட்ரு, அனகாபுத்தூரில் கணேஷ் தேட்ரு மற்றும் வேல்கோ, அங்கே ரெண்டு தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி இருபத்தாறாம் தேதி வரைக்கும் கேப்டன் பிரபாகரன் இங்கே சுற்றி இந்த திரையரங்கெல்லாம் பொதுவாக ஓடும். தென்காசியை பொறுத்த வரைக்குமே பிஎஸ் மல்டிப்ளஸ் அந்த தேட்டர்லையும் ஓடும். ஆலங்குளம் பிஎஸ் மல்டிப்ளஸ்லையும் ஓடும். அதனைத் தொடர்ந்து நெல்லையில் பிஎஸ் மல்டிப்ளஸ், சுரண்டை கவிதா தேட்ரு, இதனைத் தொடர்ந்து நாகர்கோயில் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்படுகிறது. இந்த படம் வெளியில் போட்டாலும் இன்றும் இந்த திரையரங்கில் ரெகுலராக ஓடுகிறது. அங்கேயும் மவுசு குறையாம தான் இந்த திரைப்படம் இது. வசூலை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அது இதுன்னு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஹெச்டி இந்த அளவுக்கு ஃபோர் கே தரத்தில் பண்ணதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் செலவு பண்ணியிருப்பாங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு எழுபது லட்சத்துக்கிட்ட வசூல் பண்ணியிருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு இடத்துலையும் இருந்து கிராமப்புற மக்கள்கள், பெண்கள் தான் முக்கியத்துவம். பார்த்தீங்கன்னா பெண்கள் அதிகமாக கேப்டன் பிரபாகரன்ல தேட்டரில் வந்து ஒரு வயசான அம்மா முதற்கொண்டு பார்த்து பேட்டி கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சிங்க. இன்று நம்ம சொல்லலாம், புதிய திரைப்படத்திற்கு அந்த அளவுக்கு மவுசு இருக்குமான்னு தெரியல, இப்படி ஒரு தரமான திரைப்படம் இருந்திருக்க இது நாள் வரைக்கும் தெரியலை அப்படின்னு சொல்லி இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கும் பிரமாதமாக ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. பொதுவாக திரும்பியும் நம்ம சொல்கிற ஒரே ஒரு விஷயம் தான், பிவிஆர் தியாகராஜன் தேட்டரில் திருவான்மியூர்லையும் ரெகுலராக ரெண்டு ஷோ ஓடுகிறது. ஜிஎல்ல பார்த்தீங்கன்னா லட்சுமி மற்றும் வேல் சினிமாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதான் ரெகுலராக பதினொன்று நாற்பத்தஞ்சு, அடுத்து ஆறு நாற்பது, அடுத்து நாலு, இந்த மாதிரி நிறைய ஊர்களில் ரெகுலராக ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதனைத் தொடர்ந்து திருச்சி மற்றும் தேனி போன்ற பல தேனி வெற்றி தேட்டரில், மதுரையில் வெற்றி, இந்த மாதிரி மதுரையை சுற்றி ஒரு ஒரு பத்து பதினஞ்சு தேட்டரில் ரெகுலராக இந்த ஷோ ஓடிக்கிட்டு இருக்குது. ஒன்று ஒன்று இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மகாலில் பார்த்தீங்கன்னா மூன்றரை ஷோ, அது மாதிரி பதினொன்றரை, இந்த மாதிரி ஒரு ஒரு ஷோ வச்சுருக்குறாங்க. ஏன்னா அங்கே எல்லா திரைப்படமும் ரெகுலராக ஓடிக்கிட்டு இருக்குது. குறிப்பாக கேப்டன் பிரபாகரன் எல்லா ஊர்களிலுமே வெளியிட்டிருக்கிறாங்க. நம்ம எந்த ஊர்லேயும் வெளியிடணும்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு திரையரங்கு வரிசை பட்டியலும் நாங்கள் முன்கூட்டியே கொடுத்துருக்குறேன். இருந்தாலும் திரும்ப உங்களுக்கு திரையரங்கு வரிசை பட்டியலையும் தினமும் நான் கொடுக்குறேன். இன்னைக்கு பொறுத்த வரைக்குமே கேப்டன் பிரபாகரனோட வசூல் நல்ல வசூலை கொடுத்துருக்குங்க. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்கு. பொதுவாக நூறு இருக்கைகள் கொண்ட திரையரங்குல பார்த்தீங்கன்னா ஓரளவு கலெக்ஷன் கொடுத்திருந்தாலும் ரெண்டு ஷோ மூணு ஷோ ஓடினாலும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஷோவுக்கு ஒவ்வொரு திரையரங்கம் பொறுத்தவரைக்கும் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் வரைக்கும் வசூல் பண்ணியிருக்குது நார்மலான உள்ள திரையரங்கை பொறுத்த வரைக்கும். மற்றபடி சிட்டியில் இருக்க தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல் ஆயிருது. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா சிலர் வந்து புக் பண்ண பார்த்தீங்கன்னா திரும்ப பார்க்கும்போது கண்டினியூவாக அப்படியே புக் ஆகி அந்த ஷோலாம் எல்லாருமே விரும்பி பார்க்குறாங்க. அப்போ இருக்க ஜென்ரேஷன் நைன்டி கிட்ஸாக இருக்கட்டும், டூ கே கிட்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே தேட்டரில் பார்த்துட்டு பெண்கள் இப்படி ஒரு படமாக இந்த படத்தெல்லாம் விடலையே தலைவர் இப்படி நடிச்சிருக்கிறாரு இந்த அளவுக்கு அனல் பொறியான ஒரு வசனங்களை யாரும் பேச முடியாது. அப்படி பேசி பிரமாதமாக திரையரங்கில் ஒவ்வொரு வசனமும் கிளாப் தாங்க. அப்போ எப்படி அந்த கோட் சீனுக்கு ஆரம்பத்தில் வருமோ அந்த அளவுக்கு விசிலு பறக்க தட்டுறாங்களோ அதுபோல் இப்பவும் அந்த விசிலு அந்த கைத்தட்டல் குறையாம மவுசு குறையாம கேப்டன் பிரபாகரனுக்கு இன்றும் வரவேற்பு கொடுத்துருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நூறு நாள் வெல்லும். ஏன்னா ஆரம்பத்திலே இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கண்ட திரைப்படம், நூறாவது திரைப்படம் யாருக்கும் ஒரு வெற்றியை கொடுத்தது கிடையாது, கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான். அதுபோல் ஓஎம்ஆர்லையும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டரைக்கு, பிவிஆர் அனுமன் சாலையில் பார்த்தீங்கன்னா மூணு பத்து, அப்புறம் அம்பா மகள் தேட்டரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழே காலு. இந்த மாதிரி சென்னையில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு தேட்டருக்கிட்ட வெளியிட்டிருக்காங்க, முப்பத்தெட்டு ஐம்பது தேட்டருக்கிட்ட வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக நீங்கள் அங்கே எல்லா தேட்டர்லையும் நீங்கள் பார்க்கலாம். பொதுவாக ஒவ்வொரு திரையரங்குலையும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் புக் பண்ணியிருக்காங்க. டைரெக்டாக போயிட்டும் அந்த சென்டரில் போயிட்டு எடுக்கிறாங்க, எடுத்துகிட்டு அப்படியும் போகலாம். நிறைய பேருக்கு தெரிவதில்லை, நிறைய பேருக்கு பத்திரிகையில் இதை விடலை. அதுதான் பெரிய ஒரு வருத்தம். ஏன்னா பத்திரிகையில் எல்லா படமும் வெற்றி மகா பிரம்மாண்டம் அப்படிம்பாங்க. ரீலீஸ் பண்ணும்போது தலைவரோட இந்த திரைப்படத்தையும் பத்திரிகையில் விடலாம், சில காரணங்கள் கூட இருக்கலாம், அதனால் வெளிவிடாமல் இருக்கலாம். ஏன்னா மற்ற திரைப்படங்கள்லாம் வந்திருக்குது, அதோட மவுசு போயிருமோ அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு தெரியாது. இன்றும் இந்த திரைப்படம் ரீலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மவுசு குறையாம திரையரங்கில் நல்ல ஒரு வசூலை கொடுத்துருக்குங்க. தரமான ஒரு வசூல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுபது எண்பது கிட்ட வந்துருச்சு. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட வசூல் எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி வசூல் கொடுத்துரும். ஒரு வாரம் ஓடினாலே போதும், ரெண்டு கோடி வசூல் நம்ம கேப்டன் பிரபாகரன் கொடுத்துரும். இப்போ இருக்க தரமில்லாத படங்களை மற்றியில் இப்படி ஒரு தரமான திரைப்படத்தை பிரம்மாண்டமான ஒரு ஆக்ஷன் கலந்த மன்சூர் அலிகான் மற்றும் பலரும் மிரட்டி இருப்பாங்க. இந்த திரைப்படத்தை நல்ல பிரிண்ட் அமைஞ்சிருக்குங்க. போர்க்கை தரத்தில் இந்த மாதிரி எந்த ஒரு திரைப்படமும் இப்படி கொடுத்துருப்பாங்களான்னு தெரியலை. ஆனால் கேப்டன் பிரபாகரனுக்கு அவ்வளோ கிளியராக கொடுத்துருக்குறாங்க. பிக்சரெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கிளியராக இருக்குது. அப்போ எப்படி தேட்டரில் பார்த்துருப்பாங்களோ அதே மகிமை இப்பவும் கொடுத்துருக்குறாங்க. எல்லா திரையரங்களுமே மேலே தரம் வசூல் மலையில் கேப்டன் பிரபாகரன் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. எல்லா ஊர்களிலும் திரையரங்கிலும் கேப்டன் பிரபாகரன் தரமான ஒரு சம்பவமாக வசூல் மலை பொழிது கொண்டிருக்கிறது. ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. இப்போ வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் புக் பண்ணி இந்த படத்தோட ரிவ்யூவை பார்த்துட்டு திரும்பியும் ஈவினிங் ஷோலாம் பார்த்து ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு பிரமாதம். இன்னும் எந்தெந்த ஊர்களில் கேப்டன் பிரபாகரன் ஓடிக்கிட்டு இருக்குது, ரெகுலராக எங்கெல்லாம் ஓடும்னு சொல்லி தினம் தினம் உங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுக்கிறேன். கேப்டன் பிரபாகரன் சரமாரியான ஒரு வசூலை கொடுத்துருக்குது இன்றைய தினத்தில்.